நீங்க பிசாசு ஓடுற பார்த்து சந்தே நீங்க சந்தோஷப்படுறீங்களா? உங்க கைகள் மூலம் அற்புதம் நடக்கிற பார்த்து சந்தோஷப்படுகிறீர்களா? நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்து அதை நடக்கிற பார்த்து சந்தோஷப்படுறீங்களா? ஆனா கர்த்தர் நீங்கள் சித்தம் செய்வதை பார்த்து மாத்திரம்தான் சந்தோஷப்படுகிறார். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிறணும். சிலர் இதில் பார்த்தோன்னே சந்தோஷம். இயேசுவிடத்துல சீஷர்கள் வந்து சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க ஜெபம் பண்ண போது பிசாசு ஓடுதே, நாங்க செய்தும் போது அற்புதம் நடக்கிறதே, நீங்க செய்யற மாதிரியே எங்களுக்கு செய்ய வருதே அப்படின்னு சொன்னாங்க. இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் கைகள் மூலம் அற்புதங்கள் நடக்கிறதுனாலேயோ பிசாசுகள் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஓடுகிறதுனாலேயோ சந்தோஷப்படாம உங்க பேர் பரலோகத்துல எழுதியிருக்குதான் பார்த்து எழுதியிருக்கிற நிமித்தம் சந்தோஷப்படுங்கள். ஏன்னா இதெல்லாம் உங்களை பரலோகத்துல கொண்டு வந்து நிலைநிறுத்த போதுமானது அல்ல. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்வதுதான் அவனை பரலோகத்துக்குள்ளே நுழைய வைக்கும். உன்னைய சந்தோஷப்படுத்துறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கும். குணமாகும், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், எல்லாம் செய்வீங்க. அப்ப அவருடைய சித்தத்தை செய்யணும். அவருடைய சித்தத்திலே பிரதானமானது நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தம். ஆகவே நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர் சித்தத்தை செய்யாம ஒருவன் தேவனுக்கு பெரிய காரியங்களை எவ்வளவுதான் செய்தாலும் அந்த தேவன் விரும்பின தேவன் நமக்கு வைத்திருக்கிற சித்தமாகிய பரிசுத்தம் இல்லாவிட்டால் அவன் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. இது எவ்வளவு பெரிய எச்சரிக்கையான வார்த்தை பார்த்தீங்களா?